உள்ளவங்க நீங்கள் இந்த மனநிலையை எப்படி பண்ணியிருந்தீங்க, என்ன காரணம்?
அஹ் ரொ- அஹ் சோ சோத்து கை நொட்டாங்கைன்னு சொல்லி ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம். ஏதோ ஒரு கை, ரெண்டும் கை தானே, ஏதோ ஒரு கை ரெண்டு இடுப்பு, அவ்வளோதான். அதில் தூக்கிட்டு வர்றது.
சார், அடுத்த படம் எந்த படம், ஹீரோ யாரு? அது மாதிரி இந்த குற்ற பரம்பரை நீங்க முந்தையே எடுக்கணும்னு பேசிட்டு இருந்தீங்க, அதுக்கான ஐடியா?
இல்லை இல்லை, அது அது குற்ற பரம்பரைன்றது நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த அந்த மீட்டுக்கு நீங்களும் வந்திருந்தீங்க. அட்- குற்ற பரம்பரை இல்லை, எழுதப்பட்ட கதைன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ திரும்ப அந்த குற்ற பரம்பரையை பற்றி இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை, அதை எடுக்க போகிறதும் இல்லை.
அடுத்த படம் சார், அடுத்த படம் என்ன படம், யார் ஹீரோ?
இன்னும் எதுவும் முடிவாகலை.
பாலா சார், நீங்க வந்து அதாவது தமிழ் சினிமாவில் எப்படின்னா பாலா சார்னா பெரிய மதிப்பு இருக்கு, இண்டஸ்ட்ரியிலும் பெரிய மதிப்பு இருக்கு. உங்கள்கிட்ட நடிச்ச ஹீரோவும் மிகப்பெரிய ஹீரோ ஆயிடுறாங்க. ஆனால் ரெண்டாவது தடவை உங்கள்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா, காசு கேட்டீங்கன்னா நிறைய இடைஞ்சல் கொடுக்குறாங்க, உங்களுக்கு வரமாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்? நீங்க அப்படி பயமுறுத்திருக்கீங்களா?
என்னை பார்த்தா அவ்வளோ பயமாக இருக்கு. இல்லை இல்லை, பொதுவாகவே எல்லாரும் கேட்குற கேள்வி கோக்காரரு பட்டுன்னு பேசிடுவார், அது இதுன்னு. அப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சுரேஷ் காமாட்சிட்ட கேளுங்க, இல்லை அருண் விஜய்கிட்ட கேளுங்க, இல்லை படத்தில் நடிச்ச யார்கிட்ட வேணாலும் கேளுங்க. என்னைக்காவது ஒரு நாள் முகம் சுண்டிருக்கணும் நான் கூட கேட்டு பாருங்க, அது அவங்களே சொல்லட்டும் பதில்.
செகண்ட் டைம் ஒரு ஹீரோ படம் நடிச்ச ஹீரோ செகண்ட் டைம் வரமாட்டேங்கிறாங்க, என்ன காரணம்?
ஏன் வந்தாங்களே, வராமல் ஏன் இருக்கிறாங்க? நமக்கும் வந்து வெரைட்டி வேற வேற ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணால் வேற வேற எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்ல. நான் ஆர்யா பண்ணியிருக்கிறாரு, சூர்யா பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் எங்கேயோ எங்கேயோ போ போ போன போனால் ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி இருக்கீங்களே. ம்
அருண் விஜய் சார், நான் ஒரு கேள்வி கேட்குறேன். கேட்குறேன் தம்பி. சார்.
ம்
பாலா சார், உங்களுடைய எல்லா படங்களையுமே கேரக்டர் பேசப்பட்டிருக்கு. பர்டிகுலர் அந்த ஹீரோக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் மாதிரி, அதாவது ஒரு மூர்க்கத்தனத்தோடு இருக்காங்களே, அதற்கான காரணம் என்ன? இல்லை சமூகத்தினுடைய இது மாதிரி இருக்கிற ஆட்களை நம்ம கொண்டு வரணும் ஊர்ல.
இல்லை ஏன் அதர்வால அதர்வா நடித்த ப பரதேசியில் வந்து ரொம்ப அப்பாவியாக தானே வர்றான். எல்லா கேரக்டரும் அப்படி இருக்கிறது இல்லையே.
அதுல கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அகோரி மாதிரி நான் கடவுள்.
அதர்வா நடிச்சது நான் சொல்ல தப்பு, பரதேசி.
ஆ சாரி சாரி பார்த்து
ம்.
நன்றி சார், நன்றி.
சார், பொங்கலுக்கு வெளிவந்த படத்துல விஷாலோட படமும் பயங்கரமா ஹிட் ஆயிருக்கு. ஸோ விஷாலுக்கு ஏதாவது மெசேஜ் சொல்றீங்களா சார்?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஆ சார், பாலா சார், உங்கள் படத்தில் கிட்டத்தட்ட நான் கடவுள் படத்துலையும் சரி, இந்த படத்துலையும் சரி, மாற்றுத்திறனாளிகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகம் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார்?